என்னோட யூடியூப் சேனல் சார் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குண்ணே? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம தொகுதி யாராக இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் தொகுதி 1, முதுகுளத்தூர் 1, திருவாடானை 1, அறந்தாங்கி 1, திருச்சுழி 1, பரமக்குடி 1. இது பரமக்குடி தனித்தொகுதியாகவும் மீதி 5 தொகுதி பொது தொகுதியாகவும் இருக்குது. இதில் இந்த 6 இடங்கள்லையுமே திமுகவுனுடைய கூட்டணியே எம்எல்ஏக்காக இருக்காங்க. இப்போ நடப்பு எம்பியாக இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி இருக்கிறாங்க. இந்த தேர்தல் கலவரத்தில் இந்த தேர்தலில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யார் வெற்றி பெறுவாங்க, உங்களுடைய கருத்து சுருக்கமாக சொல்லுங்கண்ணே.
தம்பி, இப்போ வந்து வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து நல்ல சூழ்நிலை இருக்கிறது ஐயா ஓபிஎஸ்க்கு இருக்குது. நவாஸுகனி நின்றார், மைக்கு சின்னத்தில் அம்மா டாக்டர் அம்மா நின்றாங்க, ரெட்டலையில் வந்து ஜெயபெருமாள் நின்றார். எல்லாருடைய வாய்ப்புகளையும் கூட நல்ல வாய்ப்பு எடுத்திருக்கிறது ஐயா ஓபிஎஸ் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு வந்து வாக்கு வித்தியாசம், நல்ல வாக்கு வித்தியாசம் இருக்குது. மக்கள் வந்து அவரை விரும்பியிருக்காங்க. புதுசாக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறத விட ஐயா முதலமைச்சர் இந்த தொகுதிக்கு வந்ததுனால அவர் பழைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருங்கிறத மக்கள் ஏற்றுக்கிட்டு ஜெயலலிதா அம்மா வந்து முதல்லையே இவர் நல்லவர்னு சொல்லி 3 முறை முதலமைச்சர் ஆக்குனதுனால மக்கள் அதை ஏற்றுக்கிட்டு அந்த ஐயாவுக்கு வாக்கு அளிச்சிருக்காங்க. பலாப்பழ சின்னத்தில் நல்ல வாக்கு அளிச்சிருக்காங்க. நல்ல வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இது என்னுடைய கருத்து.
6 தொகுதிகள்லையுமே மக்கள் ஒரே மாதிரி வாக்களிச்சிருக்காங்களா?
6 தொகுதியிலையுமே சராசரி நல்ல வாக்கு விழுந்திருக்கு.
அப்போ யாரா இருக்குது போட்டி மாதிரி இருக்குண்ணே?
நவாஸுக்கணிக்கு ஐயா ஓபிஎஸ்க்கு தான் போட்டி. இவங்கெல்லாம் வந்து அதில் இல்லை, இடத்துல இல்லை, இடத்துல நின்று போட்டி நீனா நானாண்டு ஏறி எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கிறது ஐயா ஓபிஎஸ்க்கு ஏனியும் தான். இதில் வந்து அதிகபட்சமாக ஏறி எந்திரிச்சு ஓட்டு விழுந்தது வந்து பலாப்பழ சின்னத்துக்கு ஐயா ஓபிஎஸ்க்கு தான் விழுந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச கருத்து.
அதனால் அவர் வெற்றி
வெற்றி பெற வாய்ப்பு 100க்கு 100 பயங்கரமாக வெற்றி பெறுவார்.
ரைட்ண்ணே. ரைட்ண்ணே, உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்கு ஒரு யூடியூப் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பாய்.